வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ரோபோ சங்கர் அவர்களோட மறைவு நம்ம எல்லாருக்குமே மிகப்பெரிய இழப்பு தான். ரோபோ சங்கர் அவர்கள் கடைசியாக சொன்ன வார்த்தை என்னென்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரோபோ சங்கர் அவர்கள் கடைசியாக டாப்பு குக்கு டூப்பு குக்குன்ற ஷோவில் தான் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துருந்தார். அப்போது தான் அவர் கடைசியாக ஒரு பதிவை தன்னோட சோசியல் மீடியாவிலும் பதிவிட்டிருந்தார். டாப்பு குக்கு டோப்பு குக்கு ஷோவில் இவர் எலிமினேட் ஆகிட்டார். அப்போது எலிமினேட் ஆனதை பற்றி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஜட்ஜஸ் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ரோபோ சங்கர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் எப்போவுமே எலிமினேஷனை நினச்சி ஃபீல் பண்ணதே கிடையாது. ஏன்னா என் வாழ்க்கையில் பல எலிமினேஷனை கடந்து தான் நான் இந்த இடத்துக்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதை அவரே தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருந்தார். கண்டிப்பாக நான் ஒயில்ட் கார்டில் உங்களை மீட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவர் தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருந்தார். இந்த பதிவை எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேஷனாக அவர் சொல்லியிருந்தார். அந்த மோட்டிவேஷன் பதிவு தான் இவர் வெளியிட்ட கடைசி பதிவாகவும் சோசியல் மீடியாவில் அமைஞ்சது. இதே போல் மீடியாவிலையுமே இவர் கடைசியாக வந்த ஷோனா அந்த ஷோ தான். போன வாரம் தான் இந்த பதிவையும் வெளியிட்டிருந்தார். அவரோட காமெடிலாம் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத பற்றியும் நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.